அம்மா, டுடே லஞ்ச் என்னதுங்கம்மா?
இன்னைக்கு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா first time இறால் வாங்கிட்டு, இறால் நிறைய டைம் வாங்கியிருக்கேன். ஆனால் இறாலில் எனக்கு first time ஒரு ரெசிபி பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இறால் வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்.
ஸ்டார்ட்.
இறாலில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம first time பிரியாணி பண்ண போகிறோம். இறாலில் பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரை பண்ணியிருக்கேன், தொக்கு பண்ணியிருக்கேன், எல்லாமே பண்ணி எடுத்துருக்கேன். பார்க்கலாம். அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா சோம்பு இங்கே இங்கே கம்மிப்பா, ஒரு கிலோ பிரியாணி, ஒரு ஒரு ஸ்பூன் பக்கம் சோம்பு. இது சின்ன ஸ்பூனுங்கிறனாட்டி நான் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் சேர்த்தி போட்டிருக்கேன். ஒரு ஸ்டார் பூ, ஒரு அஞ்சு துண்டு பட்டை, ஏலக்காய் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் ஒரு அஞ்சு, கிராம்பு பார்த்திங்கன்னா ஒரு நாலு தான் போடுறேன். ஏன்னா கிராம்பு எப்போவுமே பார்த்திங்கன்னா அளவாக தான் போடணும், நாக்கு வந்து எரியும், ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்கும். இது கிராம்பு மட்டும் எப்போவுமே அளவாக தான், கிராம்பு எப்போவுமே அளவாக தான் போடணும், கம்மியாக தான் போடணும். பட்டையிலேருந்து கிராம்பு அளவு கம்மியாக தான் இருக்கணும். இப்போ என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சோம்பு, ஸ்டார் பூ, ஏலக்காய், கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை. நான் ரெண்டாக கட் பண்ணி ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். அவ்வளோதான். இதை வந்து நம்ம இனி பவுடராக நைஸாக எடுத்துக்கலாம். இதுவே சிக்கன் பிரியாணி பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா இதில் வந்து நம்ம வரமல்லி, கொஞ்சம் சீரகம், ஒரு கால் ஸ்பூன் சீரகம், ஒரு பத்து மிளகு வச்சு நம்ம சிக்கன் பிரியாணியாக இருந்தால் அந்த மாதிரி பவுட்ரு இது பண்ணலாம். இது இறால் பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா ஸ்பைசஸ் கம்மியாக இருந்தால் போதும். அதனால தான் சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மட்டும் போட்டு பவுட்ரு பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா அதுக்கு பவுட்ரு இறால் பிரியாணிக்கு பவுட்ரு பண்ணது போக அடுத்து பேஸ்ட்டு இஞ்சி இஞ்சி ஒரு நல்லா ஒரு பத்து பதினஞ்சு இருக்கும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸு, பத்து பன்னெண்டு பல் பூண்டு, ஒரு நாலு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், புதினா, மல்லித்தழை, இதெல்லாம் நம்ம பேஸ்ட்டு பண்ண போகிறோம். இஞ்சி போட்டுக்கலாம். மேலே தூக்கு, பூண்டு மேலே தூக்கு. இதில் பார்த்தீங்கன்னா இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், இனி புதினாவும் மல்லித்தழையும் போடுவேன். இதை போட்டு இதை பேஸ்ட்டு பண்ணிக்கலாம். புதினா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி, என் கையில் ஒரு கைப்பிடி எடுத்திருக்கேன். இப்போ இதை அலாசிக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். பிரியாணி பண்ணுறதுக்கு குக்கர் வச்சாச்சு. நெய் ஊற்றணும். நெய் நெய் கம்மி தங்கம். நெய் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு நம் நல்லா கெட்டியாயிடுச்சு. அதனால் கொஞ்ச நேரம் இது உருகட்டும் இந்த ஹீட்டில். நம்ம இப்போ ஆயில் ஊற்றிடலாம். பிரியாணிக்கு கொஞ்சம் நெய் எண்ணெய் கூட இருந்தால் தான் பிரியாணி நல்லாயிருக்கும்.
ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் வர மாதிரி ஆயில் விட்டுருக்கேன். அது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் நம்ம நெய் விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி பவுடரில் பவுட்ரு பண்ணிட்டோம். அதனால் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலாயிரும் நாக்கெல்லாம். அதனால் காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்டார் பூ, ஒரு நாலு ஏலக்காய், ஒரு ரெண்டு பிரிஞ்சி இலை, இதை மட்டும் தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம். அதிகமாக போட வேணாம். அது பொரிஞ்சதும் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் கலராக வரணும் வெங்காயம். ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறம் நல்லா இப்படி தூக்கி காமிமா. ஆ அப்புறம் ப்ரௌன் கலராக வெங்காயம் நல்லா வந்ததுக்கப்புறம் தக்காளி பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா நாட்டு பழம் மூணு பழம் எடுத்திருக்கேன். நான் ஒரு கிலோ அரிசிங்கிறனாட்டி மூணு பழம் எடுத்திருக்கேன். பிரியாணிக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா தக்காளி கம்மியாக தான் போடணும். இப்போ போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. வணங்குறதுக்கு தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் கொஞ்சம் சீக்கிரமாக வணங்கி இங்கே காமிப்பா. நம்ம பவுட்ரு பண்ணி வச்சோம் இல்லைங்களா, அதையே போட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கலாம். அது மசாலா நல்லா எண்ணெயிலேயே நல்லா அந்த மசாலாலாம் இதாகும். வாசம் பார்த்தீங்கன்னா செம்மையான வாசம், சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு வெங்காயம் மல்லித்தழை புதினாலாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, பச்சை மிளகா, இந்த பேஸ்ட்டையும் போட்டுடலாம். ஏன்னா தக்காளி வெங்காயத்தோடையும் இந்த பேஸ்ட்டும் நல்லா வணங்கட்டும். இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மசாலா பார்த்திங்கன்னா நல்லா வணக்கிட்டு அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம தயிரும் நம்ம இறாலும் சேர்த்திக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா பச்சை மிளகா அரைச்சிருக்கோம், கிராம்பு பட்டையெல்லாம் அரைச்சி ஊற்றிருக்கோம், அதனால காரமாக இருக்கும். நான் இது சின்ன ஸ்பூனுங்கிற நாட்டி இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் போட்டுக்கிறேன் மிளகாத்தூள். காரம் வந்து அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம அரைக்காத நாட்டி மல்லித்தூள் கொஞ்சம், ஒரு மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் பக்கம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நம்ம மசாலா எவ்வளோ நல்லா வணக்கிறோமோ அதில் தான் டேஸ்ட்டே இருக்குது. நம்ம வந்து ஒரு ஒன்றும் பாதியமாக வணக்கிட்டோம்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்காது. எப்பவுமே அதில் போகிற மசாலாலாம் நல்லா வணக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வணக்கினோம்னா தான் நல்லா மசாலாவோட ஸ்மெல்லு பிரியாணியில் நல்லா ஒட்டி வரும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது இறால் பார்த்திங்கன்னா ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேன் நான். ஒன்றரை கிலோ இறால் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் ஒரு கிலோ பக்கம் மட்டும் பிரியாணிக்கு போட்டுக்கலாம். மீதி அரை கிலோ வந்து தொக்கு மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா இப்போ நான் தொக்கு பண்ணுறதுக்காக கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இறால் ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிலோ பக்கம் இறால் போட்டிருக்கேன் பிரியாணிக்கு. ஏன்னா நான் ஒன்றரை கிலோ எடுத்துருக்கிறனாட்டி இது பாதி பாதியாக எடுத்துட்டேன்.
ஸ்டாண்டு சரியில்லாதனாட்டி நான் பார்த்தீங்கன்னா கையில் வச்சு தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் சரியில்லாமல் தான் இருக்கும் வீடியோ, அப்படி இப்படின்னு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. தயிர் ஊற்றிக்கலாம். நல்லா புளிப்பில்லாத தயிர் ஒரு பேக்கெட் ஊற்றிருக்கேன். இறால் போட்டு பாருங்கள், தண்ணி விட்டு இறால் வேகுது. எப்போவுமே இறால் பிரியாணிக்கு மட்டும் தண்ணி கம்மியாக தான் வைக்கணும். ஏன்னா இறால் வந்து தண்ணி விட்டு தான் வேகும். இப்போ நம்ம வந்து சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி அந்த மாதிரினா சீரக சம்பானா ஒன்றுக்கு ஒன்றரை ஊற்றுவோம். நம்ம நார்மல் வீட்டு சாப்பாட்டு அரிசியாக இருந்ததுன்னா ஒன்றுக்கு ரெண்டு ஊற்றுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நான் நாலு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஏழு டம்ளர் தான் ஊற்ற போகிறேன். ஏன்னா இங்கே பாருங்கள், இதுலேயே தண்ணி விட்டு தான் வேகுது. அப்புறம் ரொம்ப ஊற்றிட்டோம்னா பிரியாணி கொல கொலன்னு போயிடும். அரிசி போட்டுக்கலாம். நம்ம அரிசி போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மசாலாவோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி மட்டும் கம்மியாக பார்த்து வைங்க இறால் பிரியாணிக்கு எப்போவுமே. இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கலரி விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு லேசாக ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு எது பத்தலையோ அதை போட்டுக்கலாம். ஒரு லெமன் இங்கே கம்மிப்பா, ஒரு லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கலாம். உப்பு காரம் மட்டும் இந்த ஸ்டேஜில் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா உப்பு வந்து ஒரு கல் கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும் பிரியாணிக்கு. அப்போ தான் வந்து வெந்த அரிசி வரும்போது கரெக்டாக இருக்கும் நமக்கு. நல்லா ஒரு கொதி வரட்டும். சிம்மிலெல்லாம் வச்சிடக்கூடாது, ஃபுல்லாக தான் வைக்கணும். ஏன்னா நல்லா ஓரளவுக்கு சுண்டி வந்துருச்சு. நான் சாரி, அதை நான் மறந்துட்டேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா குக்கர் வந்து நான் விசில் போட்டேன். ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிக்கலாம். மூணோ ரெண்டோ போதும். இறக்கிட்டு பார்ப்போம் இறால் பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு. ஏன்னா இதுதான் நானும் first time இறால் பிரியாணி. சேம் நம்ம சிக்கன் பிரியாணி பண்ணுற மாதிரியே தான். என்ன அதுக்கு விட கொஞ்சம் தண்ணி கம்மியாக வைக்கிறோம், ஸ்பைசஸ் கொஞ்சம் கம்மியாக போடுறோம், அவ்வளோதான். பார்க்கலாம் எப்படி இருக்குது இன்னைக்கு இறால் பிரியாணி. வெயிட்டிங். ஓகேவா? பிரியாணி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், வாங்க பார்க்கலாம். பை. ஓப்பன் பண்ண போகிறேன், எப்படி இருக்கோ தெரியல. உடையாமல் நல்லா இதாக இருக்குது. நெய் ஊற்றிக்கலாம் கொஞ்சமாக. இங்கே பாருங்க, குட்டி பெரிய தம்பி நெய் டப்பாவை அடுப்புக்கு பக்கத்தில் வச்சு எப்படி பண்ணி வச்சுட்டான் பாருங்க. கலரி விட்டுக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா உடையாமல் அப்படியே மெதுவாக கலரணும். இங்கே பாருங்கள், தண்ணி நம்ம வச்ச அளவு கரெக்டான அளவு. இங்கே பாருங்கள், அரிசி பாருங்கள் எப்படி நீள நீளமாக நல்லா கரெக்டாக வந்திருக்குன்னு உடையாமல்.
பிரியாணி ஃபைனலாக சூப்பராக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே ரெடி ஆகிருக்கு. அரிசியும் உடையாமல் நம்ம வச்ச அளவு தண்ணி கரெக்டாக வந்திருக்கு. ஆனால் இதில் என்னென்னா நம்ம ஒரு கிலோ இறால் போட்டோம், ஆனால் இறாலை தேடுற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, இறாலை தேடி தேடி எடுக்கிற மாதிரி இருக்குது. இறால் எங்கே ஒரு கிலோ இறால் எங்கேன்னே தெரியல, காணோம், இறாலையே காணோம். தேடி எடுக்கிற மாதிரி இருக்குது இறால். இந்த இங்கே பாருங்க, பார்க்கலாம். பிரியாணி சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி டேஸ்ட்டாக இருக்கா என்னன்னு பார்க்கலாம். ஃபோட்டோ எடு வச்சு பார்த்தீங்கன்னா இறாலும் நான் கிரேவி பண்ணிட்டேன். அந்த கொஞ்சமாக இறால் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதே கிரேவி பண்ணியாச்சு. இறால் தொக்கு சூப்பராக அதுவும் ரெடி ஆயாச்சு பிரியாணிக்கு.
காம்பினேஷன்.
தயிர் வெங்காயமும் போட்டாச்சு பிரியாணிக்கு. பார்த்தீங்கன்னா தயிர் வெங்காயமும் போட்டு வச்சாச்சு. அடுத்து நம்ம மீன் வறுத்துக்கலாம். ஃபிஷ் வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வாவல் வாவல் மீன் தான் வாங்கியிருக்கேன். இது ஒரு ஒன் கேஜி. இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் மீன் ஃப்ரை, எறா தொக்கு, எறா பிரியாணி, தயிர். இன்றைக்கி செம்ம லஞ்சு.
பாய்.